ஸ்டெம்செல் விழிப்புணர்வு கண்காட்சியை எம்.பி. தமிழச்சி தங்கபாண்டியன் தொடங்கி வைத்தார். செப்டம்பர் நான்கு உலக பாலியல் தினத்தையொட்டி சென்னை வடபழனியில் உள்ள ஆகாஷ் குழந்தையின்மை சிகிச்சை மையம் மற்றும் டாக்டர் காமராஜ் ஆண்களுக்கான சிறப்பு மருத்துவமனை ஆகியவை இணைந்து பாலியல் கண்காட்சி மற்றும் ஸ்டெம்செல் சிகிச்சை குறித்த விழிப்புணர்வு கண்காட்சியை நடத்தியது. இந்த கண்காட்சியை தென்சென்னை பாராளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் தொடங்கி வைத்தார். மேலும் ஸ்டெம்செல் சிகிச்சை விழிப்புணர்வு குறித்து டாக்டர் டி. காமராஜ் எழுதிய ஸ்டெம்செல் என்னும் அருமருந்து என்ற புத்தகத்தை வெளியிட்டு பேசும்போது, மக்களுக்கான மருத்துவ சேவையில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. டாக்டர் டி. காமராஜ், டாக்டர் ஜெயராணி காமராஜ் தம்பதியரின் மருத்துவ பணிகள் பாராட்டத்தக்கவை. குழந்தையின்மை, பாலியல் பிரச்சினைகளுக்கான சிகிச்சை அளிப்பதிலும் உலகளவில் ஏற்பட்டு வரும் புதிய மருத்துவ கண்டுபிடிப்புகளை உடனுக்குடன் இந்த மருத்துவமனையில் அறிமுகம் செய்து மக்களுக்கான உயர்தர சிகிச்சையை வழங்குவதிலும் இந்திய மருத்துவத்துறைக்கே முன்னோடியாக விளங்குகிறார்கள். ஸ்டெம்செல் சிகிச்சையை இம்மருத்துவமனையில் அறிமுகம் செய்ததுடன் மட்டுமில்லாமல் குழந்தையின்மை, ஆண்மை குறைவு, சர்க்கரை நோய், இதய நோய், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மற்றும் முடி கொட்டுதல் உட்பட பலவற்றுக்கான தீர்வை அளிக்கிறார்கள். மருத்துவ அறிவியலை எளிய தமிழில் பொதுமக்களுக்கு எளிதில் புரியும் வகையில் ஆண்டுதோறும் இத்தகைய விழிப்புணர்வு கண்காட்சி நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார்கள் என்பது இவர்களின் சிறப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச பாலியல் தினத்தையொட்டி இந்த ஆண்டு ஐந்து நாட்கள் கண்காட்சியை நடத்துகிறார்கள். ஸ்டெம் செல்லை தொப்புள் கொடியில் இருந்துதான் எடுத்து வருகிறார்கள் என இதுநாள் வரை நான் நினைத்திருந்தேன். மாறாக ஒவ்வொருவரின் வயிற்றுப் பகுதியில் உள்ள கொழுப்பில் இருந்து எடுத்து அவர்களுக்கே சிகிச்சை அளிக்க முடியும் என்பதனை இப்போது நான் இங்கு வந்துதான் தெரிந்து கொண்டேன். பொதுமக்கள் இந்த கண்காட்சியினை பார்வையிட்டு அதே சமயத்தில் இங்கு அளிக்கப்படும் இலவச பரிசோதனைகளையும் சிகிச்சைகளையும் பெற்று பலன் பெற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார்.
As my sister has rightly pointed out, அவங்க சொன்ன மாதிரி இந்த நாள் Aakash Fertility Centre and Hospital for Kamaraj Hospital for Men's Health, இந்த மருத்துவமனையினுடைய ஒரு சரித்திரத்தில் அஹ், பொறிக்கப்பட வேண்டிய நாள். ஏனென்றால் தங்கை சொன்னதைப் போல எது மருத்துவத்துறையிலே முதலில் நிகழ்ந்தாலும், எந்த முக்கியமான கண்டுபிடிப்பு என்றாலும் அதை தன்னுடைய மருத்துவமனையில் டாக்டர் ஜெயராணி ஆகட்டும், டாக்டர் காமராஜ் ஆகட்டும், நிவேதா ஆகட்டும் முதலில் கொண்டு வர வேண்டும் என்பதில் முனைப்போடு இருப்பவர்கள். எம்பி என்று சொன்னார்கள், நான் விருதுநகரை சார்ந்தவள் என்று சொன்னார்கள். ஒன்று அவங்க சொல்ல மறந்துட்டாங்க. அவங்களும் நானும் ஸ்கூல்ல எனக்கு அவங்க வந்து தங்கச்சி, ஒன் இயர் ஜூனியர், அதனால தான் ஐம்பது வருஷமா தெரியும்னு சொன்னாங்க. சத்திரிய மகளிர் மேல்நிலை பள்ளியில ரெண்டு பேரும் ஒன்றா படித்தோம். That's why she is a family to me. என்னுடைய குடும்பத்தில் ஒருத்தி என் சகோதரி. இந்த மாதிரியான மிக மிக புதுமையான விஷயங்கள் மருத்துவ உலகிற்கு மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான விஷயங்களை அறிமுகப்படுத்தும் பொழுதெல்லாம் அக்காவை வைத்து துவங்குவது என்பது அவளுக்கு மிக மிக மகிழ்ச்சிகரமான ஒன்று. அந்த வகையிலே இன்றைக்கு இந்த மிக முக்கியமான எக்ஸிபிஷனை துவங்கி வைப்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கீழே அவர்கள் ஸ்டெம் செல் தெரப்பி என்றால் என்ன, மிக முக்கியமாக செக்ஷுவல் ஹெல்த் என்றால் என்ன என்பது குறித்து பொதுமக்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காக வைத்திருந்த அந்த பதாகைகளை, போட்டோகிராஃப்ஸ் எல்லாவற்றையும் நான் பார்வையிட்டேன். இப்போ stem cell therapy I did a little bit of research. ஆனால் எனக்கே இவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் புதுமையாக இருந்தது. Stem cell therapy and sexual ஹெல்த்தில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா the progress in stem cell research has been remarkable. As of twenty twenty-four, ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட கிளினிக்கல் ட்ரையல்ஸ் வந்து உலகளாவிய அளவிலே இதிலே நடந்திருக்கின்றது. மிக முக்கியமாக இது எதுக்கு உதவி பண்ணுது அப்படின்னா, neuro degenerative diseases such as Parkinson's and அல்சைமர்ஸ்க்கு இந்த ரீஜெனரேட்டிவ் ரீஜெனரேட்டிவ் தெரப்பி உதவி பண்ணுதுன்னு நான் படித்தேன். The global stem cell therapy market is projected to reach approximately twenty-one billion dollars by twenty twenty-five. அந்த அளவிற்கு உலக அளவிலே மிக மிக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துறையாக இது திகழ்கின்றது. நம்ம நாடும் இந்த இந்த துறையில மிக முக்கியமான விஷயங்களை செய்திருக்கின்றது. மிக மிக குறிப்பா இந்த செக்ஷுவல் ஹெல்த் பத்தி பேசுறது, அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதெல்லாம் ஒரு டேபு, அதை பத்தி பொதுவெளியில பேசக்கூடாது, இப்படியெல்லாம் இருந்த கருத்துக்களை எல்லாம் முதலில் உடைத்து இது குறித்து ஆணும் பெண்ணும் தெரிந்து கொள்வது அவசியம். Sexual health is very very important like mental health, physical health என்றெல்லாம் சொன்னவர் நம்முடைய சகோதரர் டாக்டர் காமராஜ் தான். அதுக்காக அவரை நான் ரொம்ப பாராட்டுறேன். ரொம்ப மிக முக்கியமான விஷயங்களை பொதுமக்களுக்கு அணுகுகின்ற வகையில நீங்க பார்த்துருப்பீங்க, அவரை கேள்விகள் கேட்பதும் அது குறித்த ஒரு புரிதலை உருவாக்குவதும். So recent studies indicate that approximately sixty percent of adolescents in India lack access to proper sexual health education. அப்போ இந்த மருத்துவமனை இவர்கள் இருவரும் செய்கின்ற சேவை எவ்வளவு முக்கியமானதுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ தமிழ்நாடை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய தலைமையின் கீழ் the state government has taken many key initiatives இந்த மாதிரி ப்ரெஸ்ஸிங் இஷ்யூஸை அட்ரஸ் பண்ணுறதுக்கு. மிக குறிப்பாக இந்த realm of stem cell research, Tamil Nadu has made substantial investments in developing research infrastructure. முக்கியமாக Tamil Nadu Medical University and Tamil Nadu Biotechnology Initiative வந்து இதில் ரொம்ப முக்கியமான பங்கு வகித்திருக்கு. The state, நம்மளுடைய state has specialised stem cell research centres. குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்நாடு ஸ்டெம் செல் ரிசர்ச் இன்ஸ்டியூட் இருக்குது. அது மூலமாக இது பற்றின நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராமை நம்ம அரசாங்கம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சார்பில் செய்துட்டு வருது. மிக முக்கியமாக நான் குறிப்பிட்டு சொல்லணும்னா, தமிழ்நாடு தான் ஒரு முன்னோடி மாநிலமாக setting up ethical frameworks and guidelines. இந்த துறையில் எத்திக்கலா, அதாவது ஒரு அறம் சார்ந்த விழுமியங்களோடு எத்திக்கலா கைட்லைன்ஸை வச்சிருக்கிறது நம்ம கவர்மெண்ட் ஒன்று தான். செக்ஷுவல் ஹெல்த்தில் தமிழ்நாடு வந்து ரொம்ப மிகச்சிறந்த இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்கு. அதுக்கு ரொம்ப முக்கியமான program Tamil Nadu health system reform programme. அது வேர்ல்ட் பேங்கோட சப்போர்ட்டோட பண்ணிட்டு வருது. இப்போ இவ்வளவு தமிழ்நாட்டில் இந்த ஸ்டெம் செல் தெரப்பிக்கு, செக்ஷுவல் ஹெல்த்துக்கு ஒரு கண்டியூசிவ் அட்மாஸ்பியர் நிலவுறப்போ மருத்துவர்கள் இவர்களைப் போல இரண்டு மருத்துவர்கள், இளைய மருத்துவர் நிவேதா தம்பி, இவங்கெல்லாம் இதை முன்னெடுத்துட்டு போகிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நானே இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டது, நான் இவ்வளோ நாள் வரைக்கும் ஸ்டெம் செல் கொடுக்கறதுனா அது பிளசண்டா, நம்ம தாய்மார்கள் கருவுற்ற அந்த இடத்துல அந்த கொடியிலேருந்து மட்டும்தான் எடுக்க முடியும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போதான் அவங்க சொன்னாங்க அது ஃபேட்லேருந்து எடுக்கலாம். It is used even for knee surgery, it is used even to regenerate your ageing process. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எனக்கு இங்கே வந்தவுடன் தெரிந்தது, ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ பொதுமக்களுக்கு இது எவ்வளோ முக்கியமான கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். மிக முக்கியமாக நான் டாக்டர் ஜெயராணிட்ட, டாக்டர் காமராஜிட்ட எப்போவுமே வியந்து பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க இரண்டு பேரும் தேக்கம் இல்லாமல் மருத்துவத்துறையில் எப்பொழுதும் தன்னை புதுப்பித்து கொண்டே இருப்பார்கள். என்ன புதுசா வருது இந்த இதுல, இப்ப ஸ்டெம் செல்ல என்ன புதுசா வருது, அதை உடனே இந்தியால வந்திருக்கோ இல்லையோ அல்லது சென்னையில வந்திருக்கோ இல்லையோ ஆகாஷ் மருத்துவமனையில உடனே கொண்டு வரணும். ஸோ அந்த ஒரு ஃபயர் அண்ட் பேஷன் தான் என்னுடைய தங்கைகிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். எதையுமே திட்டமிடலோட மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு இனிஷியேட்டிவ்.
நிகழ்ச்சியில் டாக்டர் டி காமராஜ், ஜெயராணி காமராஜ், ராதாகிருஷ்ணன், நிவேதிதா ஆகியோர் பங்கேற்றனர்.
இன்று செப்டம்பர் நான்கு உலக பாலியல் நல தினம். பாலியல் பற்றிய விழிப்புணர்வு, அதைத் தொடர்ந்து ஸ்டெம்செல் விழிப்புணர்வு தினம் வருது. இரண்டையும் இணைத்து பாலியல் நல கண்காட்சி, அதோட ஸ்டெம்செல் விழிப்புணர்வு கண்காட்சி இரண்டும் சென்னையில் உள்ள டாக்டர் காமராஜ் ஹாஸ்பிட்டல் வடபழனியில் இருக்கக்கூடிய நம்பர் ஐம்பத்தேழு நூறடி சாலையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் ஐந்து நாட்கள் தொடர்ந்து நடக்குது. செப்டம்பர் நான்கு, செப்டம்பர் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு ஞாயிறு இரவு எட்டு மணி வரைக்கும் நடக்கும். இலவசம். காலை ஏழு முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் முழுமையாக இருக்கும். மருத்துவர்கள் அவங்க வர்றவங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு இருக்கிறாங்க. ஏதாவது கவுன்சிலிங் இதை பற்றி பேசணும், குழந்தையின்மை அல்லது ஆண்மை குறைவு, பாலியல் பிரச்சனைகள், அதே மாதிரி மூட்டு பிரச்சனைகள், ஆர்த்தோ, அழகியல், பாலியல், நரம்பியல், எலும்பியல், இப்படி இந்த விஷயங்கள் சம்பந்தமாக, அதை தவிர ஸ்டெம்செல் பற்றிய பல்வேறு கருத்துக்கள், இதை பற்றி அவங்களுக்கு ஏதாவது தெளிவு வேணும், யார் யாருக்கெல்லாம் ஸ்டெம்செல் பயன்படும்னு தெரியணும் அப்படின்றவங்க இந்த கண்காட்சிக்கு வந்து தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாவது, ஒரு விஞ்ஞானத்தினுடைய மிகப்பெரிய பாய்ச்சல் இது. எதிர்காலத்தில் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து ஸ்டெம்செல், இன்னொன்று ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த ரெண்டும் தான் உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. அதில் ஒரு துறை தான் இந்த ஸ்டெம்செல். இதில் பல்வேறு புதிய சிகிச்சை முறைகள் மாறி இருக்கு. வர்றவங்க வந்து இதை பற்றி புரிந்து கொள்ள முடியும். சாதாரண மக்கள் வந்து இதை பற்றி புரிந்து கொள்ள முடியும். இரண்டாவது, வர்றவங்களுக்கு ஒரு நான்காயிரம் அளவுக்கான ரூபாய்க்கான சில டெஸ்ட்டுகள் இலவசமாக பண்ணப்படும். மருத்துவர்களுடைய கவுன்சிலிங், எக்ஸ்பர்ட்டோட கவுன்சிலிங் இலவசம்.